Hello everyone, தமிழ்நாட்டுல இப்ப ட்ரெண்டிங்கா இருக்கிற நியூஸ் ரெட் அலர்ட்டா ஆரஞ்சு அலர்ட்டா அப்படின்னு தாங்க. தமிழ்நாடு வானிலை ஆராய்ச்சி மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெட் அலர்ட்டும் கொடுத்திருக்காங்க, ஆரஞ்சு அலர்ட்டுக்கும் கொடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் ரெட் அலர்ட்னா மலை ஒட்டின மாவட்டங்கள் லைக் தேனி, ஊட்டி, கன்னியாகுமரி இந்த மாதிரி மாவட்டங்களுக்கு தான் ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. சென்னையும் கடலோர மாவட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட்னா மழை பெய்ய பொழுது ஜாக்கிரதையா இருங்கன்னு அர்த்தம். ரெட் அலர்ட்னா அதிகமா மழை பெய்யும், உங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு அர்த்தம். இதனால மக்கள் எதுவும் ரொம்ப பீதி அடைய வேண்டாம். மேலடுக்கு சுழற்சி காரணமா இன்னும் 5 நாட்களுக்கு மழை இருக்கும்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. வர 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால நீங்க 20ஆம் தேதி எதனா பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ப்ரியாரா முடிச்சுட்டு வச்சுக்கோங்க. இதுதாங்க ட்ரெய்லர். இனிமே தான் நீங்க மெயின் பிக்சர் பார்க்க போறீங்கன்ற அளவுக்கு. சரி, இப்போ மழை பெஞ்சிருச்சு, மழை காலத்துல மழை வருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் வானிலை ஆராய்ச்சி மையம் பதில் சொல்லியிருக்கிறாங்கங்க. எப்பவுமே பெய்யற மழையை விட வழக்கத்துக்கு மாறா இந்த தடவை தென்மேற்கு பருவமழை அதிகமா பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பொறுத்திருந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரியான நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.